உங்களுக்கு என்ன வேண்டும் கண்ணே?
நீங்கள் எனக்கு ஒரு கேக் செய்து தர முடியுமா?
சரி, சமையல்காரர் இவ்வழக்கில் உள்ளார். எனது போன்ற நிபுணருக்கு உங்கள் ஆர்டரை தயாரிப்பது எந்த சிக்கலும் இல்லை. நாம் ஒரு வட்டமான போல்ட் எடுத்து நடுவில் வெட்டுகிறோம். நமக்கு 3 அடுக்குகள் கிடைக்கின்றன. அவை ஒவ்வொன்றும் சுவையான கிரீமால் தடவப்பட வேண்டும். முதல் கேக் தயார். நாம EBR 2 கட்ட தொடங்கலாம். பெர்ஃபெக்டோ. மம்மாமியா, எவ்வளவு அழகாக இருக்கிறது. பார்க்க மீதம் இருக்கும்போது தேனை சேர்த்து கொள்ள வேண்டும். இதை செய்வோம். பாட்டி, எனக்கு தேன் கூட முடியாது. எனக்கு இதே அதிகம் தேவை.
அல்லதா? ஓ, நீ தவறாக இருக்கிறாய்.
நன்றி.
ஓ, சுறுசுறுப்பாக தேனை திருப்பிக் கொடு.
அது சென்று விட்டது. சாட்சி.
நீ போவையாளா? ஆம். ஓ,
அதுதான் என்ன? போய் ஒளிஞ்சி.
அப்படியா? ஓ, என் பொறி எங்கே?
அது எனக்கு தேவைப்படும். எனது வெள்ளை பற்களின் சிரிப்பை எப்படி புரிகிறீர்கள்? சரி, வேலைக்கு இறங்குவோம். இப்போது பாட்டி கேக்கின் நடுக்கில் தேனை ஊற்றப் போகிறார்கள்.
அது அழகாகவே இருக்கிறது. இப்போ கிரீம். இதை பண்ணலாம். நான் அதை அலங்கரிக்கப் போகிறேன். எனக்கு தோன்றுகிறது என் பேத்தி இதை விரும்புவாள். அவளுக்கு எப்பொழுதும் இனிப்புகளின் மீது ஆசை உண்டு. அதனால் அவளின் பிடித்த ஜெல்லிகளை சேர்க்குங்கள்.
ருசியாம ஷர்தீஸ். அது ஹபா பபா வச்சிருக்கிறது ரொம்ப சீப்பு. ஓ, அதை ஃபெக்க முடியாது. ஓ, என்னோட பற்கள் உதவுமா? ஓ, வேறு வழி இல்ல. சரி, நான் ஒரு காலூர கிடைச்சிட்டேன். கவனமாக இரு.
எப்பவும் கண்ணே, பாட்டி எல்லாத்தையும் திறக்க போறார் பாரு. வேணாம் உனக்கு.
ஓ, நானா? நீங்கள் அருமை. ஹபா பபாத்தை விட மிகவும் சுவையாக இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். மேலும் இது ஸ்ட்ராபெரி ருசி கொண்டது. ஆஹா, நான் அதை தேர்ந்தெடுக்காமல் இருக்க முடியவில்லை. பாருங்கள், நான் ஒரு பலூன் உருவாக்கினேன்.
அருமை.
இப்போது என் கேக்கின் வெளிப்புறத்தையும் சில பால்கணத்தால் அலங்கரிக்கப் போகிறேன். இது மெல்லிய தியாப் அழகாக இருக்கும்.
என்னுடைய அம்மா அதை அடிக்கடி செய்வதை பார்த்திருக்கிறேன்.
இந்த கேக்குக்கு லேபிள் போட போகிறோம். பாருங்கள், இப்படி ஒரு ஹபா பாபா கேக். கொடு. சரி, தேனின் பதிலாக சுவையான ஒன்றை பயன்படுத்துவது மேல். நான் சிறப்பு சிற்றரிசி எசன்ஸ் பயன்படுத்தப் போகிறேன். எல்லா குழந்தைகளும் அதை விரும்புவார்கள் என்பது எனக்கு தெரியும். மெழுகு கண்டியாக இருந்து நான் ஒரு வண்ணமிகு அலங்காரம் செய்வேன். அது முழுவதும் சுற்றி கொள்ளும். ஆம், என் லேபல் பற்றி உங்களுக்கு என்ன உணர்ச்சி? இது ஸ்கிட்டில்ஸ் மற்றும் இது சாப்பிடக்கூடியது. சரி, சாப்பிட ஆரம்பிங்க. ஆஹா, இங்கு இனிப்பு பொருட்கள் நிறைய இருக்கின்றன. வேண்டாம், நான் மிகவும் பசிக்கிறார். இந்த ஸ்கிட்டில்ஸ் யார்? ஆம், போதும்.
ஆமாம், இதுதான்.
அது சாகஷ்மமா இருக்குது. அது தேனா? சுவாரஸ்யமா இருக்கு. Every small under yankered shashterki. Oh, it matters கொஞ்சம் ஜாம். அப்படியா? இப்போ நான் மூணாவது கேக் சாப்பிட விரும்புகிறேன். அது ஹப்பா பப்பா போல் இருக்கிறது. வாவ், இதன் உள்ளே பப்ளி உண்டா? Snipers fucker to water for days to கெளிக்காக்குறதி. Draw சிஷத்தை தெரிந்தெடுக்க நேரமாயிடுச்சு. இந்த ஃப்ரீக் சிறந்தது தங்கைதான். நப்தானா? நன்றி.
சிறப்பான வேலை. அடுத்தது என்ன? நாங்கள் காத்திருக்கிறோம்.
Shovasons or gingerbread வீடு.
எனக்கு
என்ன? ஒரு ஜிஞ்சர்பிரெட் வீடு? அது என்ன?
மிகவும் சரி.
செய்கிறேன். பாட்டி அவைகளை விரும்புகிறார்.
சரியான இடத்திற்கு வந்துட்டீர்கள்.
டூடல் to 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 to.
சமையல்காரருக்கு அதற்கென ஒரு சிறப்பான ஆயுதம் உள்ளது. இது உலகிலேயே கூர்மையான அரிவாள். இது எல்லா வடிவங்களையும் கண நேரத்தில் வெட்டி விடுகிறது. நீங்கள் ஒரு எதிர்கால வீட்டை காண்கிறீர்கள். சரி, நான் ஹாம்பீர் முடித்துவிட்டேன். அதை ஓவனில் சுடுவோம். ஆமாம் பாட்டி, நீ என்ன செய்கிறாய்?
அடடா, இதை கொண்டு செல்லவே முடியவில்லை. என் பேத்திக்காக பக்கத்தில் உடுத்திய காய்கறிகளை பறித்துக் கொண்டு வந்தேன். ஏனெனில் என் கைகளால் வளர்த்ததுதான். இது ஆரோக்கியமானதுமின்றி அற்புதமானது. மேலும்
உங்கள் இனிப்புகள். நாங்கள் சில சந்தனை பயன்படுத்துவோம் மற்றும் ஒரு சிறப்பு பந்தலுடன் அதை ஒரு தட்டில் வைத்து விடுவோம். பாருங்கள், மிக சரியானது. இப்போது அதை முழுவதும் தடவி விடுகிறோம். முரக்களை எடுக்கிறோம்.
அதை செய்யாதே.
இங்க பக்கத்தில் கொத்தமல்லி, ப்ரோகோலி.
சில உரையாடல்களுக்கு.
ஓ ஹன்ஸ் the fuckos. உஃபியர் this charme. குழலிச்சாஃபரி நீங்க ஸ்டர் குக்கி கர்விச்சமே நோடெல்லாம் பயன்படுத்தியால் போதுமா? இங்க ஏசெக்டர்மே சுட்டு தேவையில்லை. வெறும் நுடலாவிலே முக்கி கொட்டி ஒன்றாக ஒற்ற விரல்கள்.
அது ஒரு தட்டில்.
பாக்கிரணிதி பிடிச்சிருக்கிறதா? மார்ஷ்மெல்லோவுகளால் அலங்கரிக்கிறேன். ஈஃபி. ஆஹா, வெரி. ஃபர்னர். ஹா, ஒரே ஜாக்கிரதையா இருக்கணும். அப்பா, என்ன செய்து விட்டேன்? நான் வீட்டை தீயிட்டு விட்டேன். ஹோ, அது சங்கடமாக இருக்கிறது. அது வேலை செய்யாது. ஒரு நிமிடம். சமையலர் சமையலறையில் தீயை அனுமதிக்க மாட்டார். இதோ தீயணைப்பு வண்டி வந்து கொண்டிருக்கிறது. ஓ, விப்ட் கிரீம். திருவர்ணஸ்பாவன். என்று.
ஆஹா!
சாமியை கழிஸ்படி மானத்தையும் ஸ்டார் பண்ணி கட்டுப்பாட்டில் வைத்திருப்பார். என் ஜிஞ்சர் பிரெட் வீட்டை மேடையில் வைக்க நேரம் வந்துவிட்டது மற்றும் தோசுவதற்கு தயாராக இருக்கிறது. ஆஹா, இது பிரமாதமாக இருக்கிறது. இதற்கு தேவையானவை இனிப்பு மற்றும் லாலிபாப் மட்டும்தான். எனவே அதை அலங்கரிப்போம்.
அஃது சரி, இறுதி பார்வையும்.
வீடு
சூப்பராக இருக்கு.
நாம ரெடியா இருக்கோம் பிள்ளை.
ஓ ஓ ஓ ஓ.
இது என்ன? நான் நினைக்கிறேன் டெடி பியர் தான் உயிர் பிழைத்தது. இல்லை, அது வேலை செய்யாது. அப்பா, பாட்டி காய்கறிகளால் ஒரு வீடு கட்டியிருந்தாரா? வீட்டை விட ரொம்ப நல்லது. சனை நல்லா இருக்கு. பட் சுவை உங்களுக்கு பிடிக்காது. ஈமான சுவையான சவிடி தானே நான் ஆசைப்பட்டேன். உண்மையில இது அதிகம் சுவையாக இருக்கு. நிறைய கும்பு இருக்கு.
முயற்சி செய்து பாருங்கள்.
சுவையானது.
மற்றும் ஒரு எலுமிச்சை.
பாப்ரே.
அருமை. இது ஒரு சந்திப்பு. வெற்றி.
ஹல்லேலூயா, அது கேட்டிருக்கியா? ஓ, கண்டிப்பா.
ஆஹா, நீ முடிச்சிட்டியா கண்ணே?
ஓம், ஒரு நிமிஷம். முடிஞ்சது. எனக்கு ஒரு பர்கர் வேண்டும்.
இது எனக்கு மிகவும் எளிது. ஓ, இனி மீண்டும் ஃபாஸ்ட் ஃபுட்டா? அது ஆரோக்கியமாக இல்லை. அற்புதம், நீங்கள் அதை செய்யலாம்.
பெற்றோம். இப்படியான சந்தர்ப்பத்திற்கு எனக்கு ஒரு பச்சை டோனட் சுவர் பெட்டி இருக்கிறது. அவற்றை பேன்ஸ் பதிலாக பயன்படுத்தலாம். எதையும் சமைக்க வேண்டியதில்லை. அதை இரண்டாக வெட்டி இது அருமையாக இருக்கும். குறிப்பாக அதில் நீங்கள் ஒரு சாக்லேட் பாறை போட்டால். இது ஃப்ரோஸ்பெரிஸாக இருக்கிறது. அதனால நான் சில மீதியை சாப்பிட உள்ளேன். சூப்பர்! இப்பொழுது நாம் கமிக்கு மேலே வைக்கிறோம் மற்றும் அதுக்கு சாக்லேட் சிரப் தெளிக்கிறோம்.
இது மிகச் சிறப்பாக இருக்கிறது.
ஓ, இது ஒரு சர்க்கரை குண்டு. எனது பர்கருக்காக 3 வண்ண மிகுந்த எள்ளு பூனசு எடுத்து அதை துண்டுகளாக வெட்ட போறேன். அப்புறம் நறுக்கப்பட்ட இறைச்சியால் பாட்டியை தயார் செய்கிறோம். அதை உருட்டி அடுப்பில் வைக்கலாம். அதை கரண்டியால் அழுத்தினால் சரியான வடிவம் உறுதியாகும். கட்லேட் வெந்துவிட அதை நன்றாக பிரெடில் வைக்க வேண்டும்.
இப்போது ஒவ்வொருடனும் கொஞ்சம் தக்காளி
மற்றும் ரொம்ப சுவையான பிரான்ஸ் நாட்டிலிருந்து சீஸ் ஸ்ட்ரிங்.
Chris Malays. Pojim தக்காளி sauce. Girl Parker beard.
ஓ, என் பன் எப்படி இருக்கிறது செஃப்? ஓ, அது அற்புதமாக இருக்கிறது. நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. பேர குழந்தை எனது வடிவமைப்பை கண்டிப்பாக விரும்புவாள். நான் புதிய சாலடை மற்றும் இதய வடிவில் கட்லட்டை உள்ளே வைப்பேன். நீங்கள் என்ன சொன்னாலும் அன்புடன் சமைக்க வேண்டும்.
வெள்ளரிக்காய், தக்காளி முடிந்தது. ஓ செல்லம், நீ நிறுத்த வேண்டும்.
ஆமா, சரி, டடா.
Purse வீண்டிங்க.
அது அழகாக இருந்தது.
I circus restoration donjuriant and இதுல Seymour steering.
என்னது?
ஓ, இது ஸ்ட்ரெயிட் ஃபார் வினோதமா இருந்துச்சு. இதுல சாக்லேட் உள்ளது. இல்ல, அத நான் சாப்பிட விரும்பல. சிராம்ஷோன் அரங்கிப்பீங்க. ஆனா அவருடைய ஒன்றில் மூன்றா செய்வதற்கு நினைத்தேன். And this புத்திசாலித்தனமான ஆன்ஸ். ஓ, சி மே ஸ்வைடே. எனக்கு உம்மாவா பிடிச்சிருக்கேன். மேலோட்டத்திலேயே உள்ளதோ என் பாட்டியர் ஒரு பர்கர் மட்டுமே. பார்ப்போம். ஓ, இவ்வளவு அழகாக இருக்கிறது. இது ஏர்பார் சுவை கிடைக்கும். இங்க பார்ட்டி.
நான் வென்று விட்டேனா? ஓ, மிகுந்த நன்றி சின்னம்மா. இதுதான் பாட்டிக்கு கிடைக்கும் சிறந்த விருது.
அங்கு எத்தனை மிட்டாய்கள் இருக்கின்றன? எல்லாவற்றையும் எடுத்துக்குவோம். எனக்கு பிடித்த மிட்டாய்கள். எனக்கு அவை மிகவும் விருப்பம்.
என்ன? யாராவது எதையாவது திருடுகிறார்.
என்ன இது? என்ன? பொறு, அந்த வேளையில் அல்ல. எல்லாரையும் தப்பிப்போம். ஓ இல்ல, நம்மை கைது செய்து சிறையில் அடைப்பார்கள். நாம் ஓட வேண்டியிருக்கிறது.
இது வேறுபட்டு உள்ளது.
அதுவும் ஆபி. சிறுமகள்களே, கதவு பூட்டப்பட்டுள்ளது. அதனால் நாம் மறைந்து கொள்ள வேண்டும். அது வேலை செய்யவில்லை. இல்லை, நான் எங்கே மறைய வேண்டும்? நீ எங்கே இருக்கிறாய்?
நான் உன்னை வேகமா கண்டுபிடிக்கிறேன்.
ஆஹா, உன்னை கண்டுபிடித்தேன். இல்லை, நீயே தவறானபடி பிடிச்சுட்ட.
வணக்கம்.
பெண்மணிகளே, என்னை உதவுங்கள். ஓ இல்ல, நான் சிங்கிள் பாய்ந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் எனக்கு மோதி விட்டீர்கள் திரு போலீஸ்காரர். ஐயோ, வணக்கம்.
வணக்கம். உங்களுக்கு உரிமை உண்டு. நான் அமைதியாக இருக்கிறேன்.
வாங்கலாம். நான் பிடிக்கிறேன்.
வாவ், நாம் ஒரு பொம்மை கடையில் இருக்கிறோம். பக்கத்தில் நிற்கவும். பெண்களே, நான் இதை ஓட்ட வேண்டும். இது எனக்கு பொருத்தமாக உள்ளது. நான் எப்படி ஓட்டுவது என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இது மக்கு. ஓர் நிமிடம், நான் இங்கே மறைந்து கொள்ளலாம். இல்லை, இந்த இடம் நல்லதாக இல்லை. ஆனால் எனக்கு ஒரு யோசனை உண்டு. நான் ஒரு கார் மேல் ஒரு வீடாக மாற்றுவேன். அது மிகவும் நல்லதாக இருக்கும். நான் இங்கே மறைந்து கொள்கிறேன். இது எவ்வளவு குளிர்ந்தது.
என்னை போல் நான் சூப்பர்.
ஆஹா, என்ன அழகான டெடி பியர். Who makeup, இது பிடிக்கிறது. ஹே, நீங்க எங்கேனா எனக்கு அதை பார்க்கலாம். இந்த பொம்மை பெட்டி சிறந்தது. ஹா, அவர்கள் உடனே இங்கே இருக்கிறார்கள். கள்வர்கள், அவர்கள் கண்டுபிடிப்போம். இங்கே இல்ல, இங்கே இல்ல. இன்னும் சரியான இடம் இல்லை.
இது மிகவும் பயங்கரமாக இருக்கிறது.
மைன்கிராப்டில் இருந்து இந்த ஹாமரை பாருங்கள். எனக்கு இது பிடிக்கும். நான் தோர் மாதிரி இருக்கிறேன். என்ன?
பார்த்ததற்கு நன்றி.
நான் இதை யாருக்கு செய்தேன்? சரி, நான் உன்னிடம் அமைதியாக நிற்கச் சொல்லியேன். இங்கே வாவ்களை காணோம். என்ன? யார் அது? ஓ, யார் இங்கே? நான் பார்க்கவில்லை.
ஓ அஞ்சா, ஓடி போய் மறைவதற்கு சம்மதிக்கிறேன்.
யோ,
என்னை தொடாதே. சரி, அந்த கரடி என்னை இங்கே தொட மாட்டாது.
சரி, ஆனால் இது இருண்டிருக்கிறது. பார்ப்போம்.
ஹலோ.
ஓ, அங்கே கடுமையான இருட்டு.
ஐயோ ஐயோ, அவர்கள் எப்படி இருக்கிறார்கள்?
ஓ, எனக்கே விடுங்கள், என்னுள் அனுமதியுங்கள், நான் அவர்களை பிடித்து காட்டுவேன்.
என்ன செய்ய வேண்டும்? அதை உணருங்கள். அது மறைவதற்கு உத்தமமான இடம். அங்கே வாடுகிறது. நான் அங்கே போகிறேன். ஓ பெண்கள், ஏய் வாருங்கள். ஆஹா, சரி, அந்த நிறம் எனக்கு பொருந்துகிறது. ஐ, இது மிகவும் உச்சமாச்சு. போலீசார் என்னை கண்டுபிடிக்க மாட்டார்கள் என நம்புகிறேன்.
எப்படி உள்ளீர்கள்?
சரி நிக், புத்தாண்டு வாழ்த்துகள். ஏமா, எனது நட்பமே, என்ன கூடாமல் போப்கார்ன் சாப்பிடுகிறாயா? அது எனது நிறம்.
ஒரு நிமிடத்தில்.
சரி, எனக்கு போப்கார்ன் ரொம்ப பிடிக்கும். எவ்வளவு அற்புதம்! நான் உட்புக முடியவில்லை. நாம் ஒரு பெரிய வாளியை தேடுவோம்.
இது ரொம்பவும் பெரியது. எனக்கு அருமையாக பொருந்துகிறது. உள்ளே செல்வோம்.
நான் போஸ்டரின் பின்னால் மறைவேன்.
அது வேலை செய்ததா? நீங்களும் என்னை தெளிவாக பார்க்க முடிகிறதே. ஓ, பெப்சி இருக்கும் ஃப்ரிட்ஜ். இது என் கலருக்கு பொருந்துகிறது. நான் முணுக்க வேண்டும். கைகளை மேல் உயர்த்து. இங்கே யாரும் இல்லை. அவர்கள் ஏற்கனவே எனக்கு மறைந்து விட்டனர். ஓஹோ, நான் வசதியை நேசிக்கிறேன். மெதுவான இயக்கம். ஓஹோ, என்ன பெரிய வடபொதி! உண்மையிலேயே அதுவோ அருமை. நான் எவ்வளவு சீக்கிரம் முடிந்த அளவு எல்லாம் சாப்பிட விரும்புகிறேன். ஓ, என்னை யார் கடித்தார்கள்? ஓ, நான் காரை கண்டுபிடித்தேன். அருமை. இங்கிருந்து வெளியேறுங்கள். என்னை சேர்ந்தே எழுந்திருங்கள். ஓடுவதற்கான எண்ணமே இல்லை.
அது என்ன?
உங்களை நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். இங்கே மிகவும் சூடாக உள்ளது. ஓ, ஒரு பெப்சி ஃப்ரிட்ஜ்.
என்ன?
எனக்கு சோடா வேண்டும். நான் என் தைரியத்தை காட்டுகிறேன். நான் எல்லாரையும் சில வினாடிகளில் கண்டுபிடிப்பேன்.
இன்று திங்கட்கிழமை.
வாய்ப்பே இல்ல. கவனமாக இரு. ஓடாதே.
கொஞ்சம்
இதோ மூன்றாவது. ஏய், எனக்கு உதவி செய்யுங்கள்.
அமி சுத்தப்பா அதை எறிந்து விடுவோம்.
மக்கள் இல்லை, அவர்கள் ஓடிவிட்டார்கள்.
விஷயம் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருந்தால் நான் சீக்கிரம் பள்ளிக்கு செல்ல போறேன். இறப்பதற்கு நான் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். இறப்பதற்காக நான் காத்திருக்க இயலவில்லை.
பொலிவு பெறுவதற்கான இடம் பாருங்கள்.
ஓ, கோல்டன்.
பொன் பதக்கம். நன்றி, உங்கள் ஆதரவிற்கு நன்றி.
இது செறிந்தது.
ஓ, அது வலிக்கிறது. நிமிடம், அது எனது நிறத்தோடு இணைந்துள்ளது. யாரும் என்னை காண முடியாது.
நிக்கோல், உன்னை அங்கே கொண்டு செல்வோம். இது மிகவும் நகைச்சுவையாக இருக்கிறது. சியா,
ஐயோ, வழியில் ஏறேறாதீர்கள். நான் ஒரு குத்துவிக்கல். சிறப்பாக இருக்கிறது. நான் உள்ளே செல்வேன். மீண்டும் வெளியே. இங்கே மறைந்து கொள்ளுங்கள்.
இங்கே யார் இருக்கிறார்கள்? எனக்கு தெரியும். நீங்கள் திருடன்.
எந்த
ஆஹா, திரையின் பின்னால் யாரும் இல்லை.
நம்மால் ஒரு நிமிஷம் பேச முடியுமா?
இன்னும் பார்ப்போம்.
நான் உன்னை காதலிக்கிறேன்.
டம்பெல்ஸ். சரி, நான் சிறந்த உடல்நிலையில் இல்லை. இது சாத்தியமாகவில்லை. பழ டேபிள் டென்னிஸ். ஆஹா, ஒரு குத்துச்சட்டை.
யார் அவன் கூச்சலிடுவது? இங்கே ஒரு பொருத்தமான யாரோ இருக்கிறார். ஓ, வணக்கம். ஒரு மர்ம கும்பல்காரனை கண்டேன். இன்னும் இருவர் தேவை. உங்களிடத்தில் இருங்கள். ஒரு அசைவும் இல்லை. இன்னொரு திருடன். வெளியே வெளியேறு.
இப்போது
தெரிந்து விடுகிறேன்.
பிரியாவிடை.
மூன்றாவது எங்கே?
பார்ப்போம்.
அது கொஞ்சம் கடினமாயிருந்தது.
சரி.
வணக்கம்.
இது மூன்றாவது. நாங்கள் வெளியே போயிட்டோம்.
உன் சாப்பாடு சாப்பிடு.
இல்லை.
Hi bye bye. வேறே. நீ இந்த ஆடை அணிந்தாலும் அழகாகவே இருக்கிறாயே.